அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் தகவல்படி மதுப்பிரியருக்கு ஷாக், மதுபான விலை உயர்கிறது. ஆண்டுதோறும் மதுபான விலையை டாஸ்மாக் நிர்வாகம் அதிகரித்து வந்த நிலையில இப்போ தற்போது அதிகரித்து இருக்கிறது. இப்படி தான் கூடுதலாக பார்க்க போகிறோம். நம்மளோட சேனலுக்கு தான் வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் டிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் மதுபானங்களுக்கான லேபிள், பாட்டில் மூடி, பேக்கிங் அட்டை பெ- பெட்டி போன்றவருக்கான ஜிஎஸ்டியை பன்னெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளதால் மதுபான அதாவது மதுபான வகைகள் வந்து விலை உயர்த்தப்படலாமா என்று மத்திய அரசு ஆலோசித்து வருகிறது. தமிழ்நாட்டில் நான்காயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பது டாஸ்மாக் மதுபான கடைகள் செயல்பட்டு வருகிறது. டாஸ்மாக் கடைகளில் நாற்பத்தி மூணு சாதாரண வகை, நாற்பத்தி ஒன்பது நடுத்தர வகை, நூற்றி இருபத்தெட்டு பிரீமியம் வகை மதுபானங்களும் முப்பத்தெட்டு வகையான பீர் மற்றும் ஒயின் வகைகளும் விற்பனை செய்யப்படுகின்றன சொல்லியிருக்காங்க. இது தவிர எலைட் டாஸ்மாக் கடைகள் மூலம் பிரத்யேகமாக வெளிநாட்டு மதுபானங்களும் விற்கப்படுகின்றன என்றும் கூடுதல் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில் ஆண்டுதோறும் மதுபான விலையை டாஸ்மாக் நிர்வாகம் அதிகரித்து வந்த நிலை வண்ணம் அந்த வகையில் கடந்த ஏப்ரல் மாதத்தில் மது பாட்டில்களின் விலை வந்து குவார்ட்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய், ஆஃப் பாட்டிலுக்கு இருபது ரூபாய், முழு பாட்டிலுக்கு நாற்பது ரூபாய் உயர்த்தப்பட்டது. இதில் அந்தந்த ரகங்களை பொறுத்து ரூபாய் எண்பது வரை விலை உயர்த்தப்பட்டது. மதுபானங்களுக்கு மாநில அரசு வாட்டு வரி விதித்து வரும் நிலையில மத்திய அரசு அண்மையில் ஜிஎஸ்டி வரி சீர்திருத்தங்களை செய்ததை மது பாட்டிலுக்கான மூடிகள், லேபிள்கள் போன்ற பேக்கிங் பொருட்களுக்கு பன்னிரெண்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக ஜிஎஸ்டி வரியை விதித்துள்ளது சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா போக்குவரத்து சேவைகளும் பதினெட்டு சதவீத வரி விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக மதுபான உற்பத்தியாளர்களுக்கு அடக்க விலை அதிகரித்துள்ளது. இது இதனால மது பாட்டில்கள் விலையை அதிகரிக்க வேண்டிய கட்டாயம் உற்பத்தியாளர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. எனவே பார்த்தீங்கன்னா மது வகை வகைகளின் விலை வந்து உய உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இதை பற்றி வந்து அரசு அதிகாரியிடம் கேட்பதற்கு ஜிஎஸ்டி வரியை உயர்த்து, அதனால தான் வந்து இப்போ வந்து ரேட்டு உயர்ந்தது, ஜிஎஸ்டி எதனால் ஏற்றுனீங்களோ அதனால தான் இந்த வரி உயருன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மது வகையான விலையை வந்து உயர்த்தலாமா வேணாமா அப்படின்ட்டு மத்திய அரசு முடிவு சம்மந்தப்பட்டுள்ளது சொல்றாங்க. இப்போது அது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை. அந்த அறிவிப்பு இருந்தாலும் மத்திய அரசு தான் அறிவிக்கும்னு சொல்லியிருக்காங்க. நன்றி, வணக்கம்.